அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஈஸ்னோபிலியா, மூச்சு திணறல், மூச்சு கோளாறு எல்லாம் ஒரே வியாதி தான். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும், இருந்தாலும் மருந்துகளும் மாறும். பஞ்சிதி பாக்கினி செந்தூரம், அது பஞ்சினி பாக்கினி செந்தூரம் நாங்கள் செய்கிறது, அது குருவுடைய முறை. பஞ்ச பாஷணத்தில் செய்வோம். அதுக்கு ஈக்குவலண்ட்டான மருந்துன்னு படி சண்டமார செந்தூரம். பஞ்சிதி பாக்கினா நீங்கள் வெளியில் கேட்டால் தெரியாது, அது கிடைக்காது. அது வந்து சாமி ஆத்ம ஞான பிதா சாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து நான்மதி பெருமாள் அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த வழியில் எங்கள் குரு கற்றுக்கிட்டு அப்படி வந்த முறை இது. இது வெளியில் கிடையாது, மிக சிறந்த மருந்து இது. அதான் பஞ்சதி பாக்கினி செந்தூரம் பத்து கிராம். அதுக்கு ஈக்குவலண்ட்டான மருந்து தான் சண்டமார செந்தூரம். அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். சிவனார் அமிர்தம் பத்து கிராம், பவழ பஸ்பம் பத்து கிராம், சிரிங்கி பஸ்பம் பத்து கிராம், சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம், தாளக கருப்பு பத்து கிராம், கஸ்தூரி கருப்பு பத்து கிராம், சுவாச குடோரி, அது ஒரு மாத்திரை. சுவாச குடோரின்றது அதாவது இந்த வெள்ளருக்கம் பூவும் மிளகை சேர்த்து அரைச்சி அதை உணர்த்திட்டு அதான் சுவாச குடோரி. அது மாத்திரையாகவும் இருக்குது, இருந்தாலும் அந்த முறையை சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளான முறை தான். வெள்ளருக்கம் பூ எடுத்து மிளகோட சேர்த்து நல்லா அரைப்பாங்க. அரைச்சி நெகிழ ஒரு நாலு மணி நேரம் அரைச்சி அதை திருப்பி உணர்த்தி அது மாத்திரையாகவும் பிடிக்கலாம், இல்லை உணர்த்தி பவுடராக வச்சுக்கலாம், சூரணமாக வச்சியும் கலந்துக்கலாம். தாளிச்சாதி சூரணம் நூற்றி இருபது கிராம். முன்ன சொன்ன மாதிரியே சூரணம் தனியாக சந்திரன் தனியாக வச்சுக்கிட்டா உங்களுக்கு கெடாது. இவங்களை கலந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவு காலை மாலை தேநீர் கொடுக்க மூச்சு கோளாறு, ஈஸ்னோப்புலி எல்லாமே சரியாகும். இதுவும் மிக அற்புதமான முறை. இதுவும் சாமி ஆத்ம ஞானகுரு சிவபிரகாசம் அப்பாவுடைய முறை தான் இது. அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் முறைன்னா அவரே என்னுடைய முறைன்னு சொல்ல மாட்டார். அவர் அவருடைய குருவை பேர் தான் சொல்லுவார். அப்படி தான் நாங்கள் வழி வழியாக சொல்லின்னு இருக்கோம். அதுதான் உண்மையும் கூட. அவருடைய புத்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் என்னு போட்டிருப்பார். டாக்டர் எஸ் நான்மதி பெருமாளார் பேர். அதை போட்டு தான் அந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிப்பார். டாக்டர் எஸ்என் டாக்டர் எஸ்என்னு போடுவார். அந்த அளவுக்கு அவர் குரு பக்தியாக அப்படி போடும்போது அந்த வழியில் வரவங்க நம்ம அவங்க பேரை சொல்லி தான் சொல்லணும், நம்மளுடைய சொந்த கருத்துலாம் கிடையாது.
இதெல்லாம் ஒரு அற்புதமான முறைங்க. துணை மருந்து பார்த்திங்கன்னா தசமூலாரிஷ்டம், திராட்சாரிஷ்டம் கலந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் கொடுக்கலாம். வாசாரிஷ்டம், திராட்சாரிஷ்டம் அதையும் கலந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் கொடுக்கலாம். ஈஸ்னோபிலியாலாம் பூரணமாக சரியாகும். மீண்டும் இதே மூச்சு கோளாறுக்கு இன்னொரு ரெண்டு மூணு பதிவு போடுறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.